புதுக்கோட்டை மாவட்டம் கே புதுப்பட்டி அருகே உள்ள கரையம்பட்டி கிராமத்தை சேர்ந்தவர்தான் குட்டியப்பன் வீராயி தம்பதியினர். இவருடைய மகன்தான் மோகன், வயது முப்பத்தைந்து. இவர் வெளிநாடு சென்று வேலை பார்த்துவிட்டு ஊர் திரும்பிய நிலையில் நம்பூரணிப்பட்டியை சேர்ந்த தற்பொழுது சென்னை மணலியில் வசிக்கும் நிவேதா என்ற இருபத்தைந்து வயது பெண்ணை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டார். திருமணமான எட்டு மாதங்களிலேயே மோகனுக்கும் நிவேதாவின் பெற்றோருக்கும் இடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடால் இருவரும் பிரிந்துவிட்டதாக கூறப்படுகிறது. இதையடுத்து நிவேதா பெற்றோருடன் வசித்து வருகிறார். மோகன் நிவேதா விவாகரத்து வழக்கானது நீதிமன்றத்தில் தற்போது நிலுவையில் உள்ளதாகவும் கூறப்படுகிறது. மேலும் மோகனை பிரிந்து செல்லும் பொழுது நிவேதா கர்ப்பமாக இருந்த நிலையில் அவருக்கு பெண் குழந்தையும் பிறந்துள்ளது. இந்த நிலையில்தான் மோகன் மூன்று ஆண்டுகள் கழித்து வயிறுவயல் கிராமத்தை சேர்ந்த செண்பகவல்லி என்ற கிருத்திகாவுடன் அவருக்கு பழக்கம் ஏற்பட்டுள்ளது. நாளடைவில் அது காதலாகவும் மாறியுள்ளது. இரண்டாவதாக அவரை திருமணம் செய்து கொள்ள அவர் திட்டமிட்டிருந்த நிலையில் முதல் மனைவியை விவாகரத்து செய்யாததால் அது முடியாமல் போய்விட்டது. ஆனால் தாலி கட்டி திருமணம் செய்து கொள்ளாமல் மோகனும் கிருத்திகாவும் லிவிங் உறவில் தம்பதிகளாகவே கடந்த ஓராண்டாக வாழ்ந்து வந்ததாகவும் கூறப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் கரையப்பட்டியில் உள்ள மோகன் வீட்டில் மோகன், கிருத்திகா மற்றும் மோகனுடைய பெற்றோர்கள் எல்லோரும் சேர்ந்து வசித்து வந்துள்ளனர். இந்த நிலையில்தான் இவர்களுக்கு கடந்த முப்பத்தைந்து தினங்களுக்கு முன்பு ஒரு பெண் ஒரு ஆண் குழந்தையும் பிறந்துள்ளது. ஆண் குழந்தையுடன் கரையம்பட்டியில் உள்ள மோகன் அவரது பெற்றோருடன் கிருத்திகாவும் வசித்து வந்துள்ளனர். மோகனின் பெற்றோர் மகளுக்கு பொங்கல் சீர் கொடுக்க சென்றிருந்த நிலையில் வீட்டில் மோகனும் அவருடைய காதலியுமான கிருத்திகா மற்றும் அவருடைய முப்பத்தைந்து நாட்களே ஆன ஆண் குழந்தை மட்டும் இருந்துள்ளது. இந்நிலையில்தான் கடந்த வெள்ளிக்கிழமை மோகனும் குழந்தையும் ஒரு அறையில் தூங்கிக் கொண்டிருந்துள்ளனர். அப்போது கிருத்திகா அதே அறையில் உள்ள கழிவறைக்கு சென்றுவிட்டு வந்து பார்த்தபோது குழந்தை காணாமல் போனது தெரிய வந்தது. இதனால் அதிர்ச்சியடைந்த கிருத்திகா மோகனிடம் கேட்டபோது அவருக்கு தெரியவில்லை என கூறி இருவரும் வீட்டில் பல்வேறு இடங்களில் தேடி பார்த்துள்ளனர். அப்போது வீட்டின் மொட்டை மாடியில் உள்ள மேல்நிலை தண்ணீர் தொட்டியில் சென்று பார்த்தபோது குழந்தை கழுத்தில் காயங்களுடன் கிடந்துள்ளது. இதனை கண்டு அதிர்ச்சியடைந்த குழந்தையின் பெற்றோரான மோகனும் கிருத்திகாவும் உடனடியாக குழந்தையை மீட்டு அறந்தாங்கி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்துள்ளனர். அப்போது குழந்தையை பரிசோதனை செய்த மருத்துவர்கள் குழந்தை ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்ததை அடுத்து குழந்தையை மீண்டும் வீட்டிற்கு கொண்டு வந்து உள்ளனர். இது குறித்து அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் கொடுத்த தகவலின் அடிப்படையில் புதுப்பட்டி காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு நேரில் சென்று விசாரணையிலும் ஈடுபட்டனர். இதையடுத்து வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் குழந்தையின் உடலை உடற்கூறு ஆய்வுக்காக புதுக்கோட்டை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தும் உள்ளனர். மேலும் வீட்டில் தூங்கிய குழந்தை தண்ணீர் தொட்டியில் சடலமாக கிடந்தது எப்படி, குழந்தையை கொன்று தண்ணீர் தொட்டியில் வீசியவர்கள் யார், எதற்காக கொன்றார்கள், வீட்டின் குழந்தையின் பெற்றோரான மோகன் மற்றும் கிருத்திகா இருந்த நிலையில் தண்ணீர் தொட்டியில் குழந்தை சடலமாக கிடந்தது எப்படி?
தண்ணீர் தொட்டியில்தான் குழந்தை கிடந்ததை முதலில் பார்த்தது யார்? எப்படி தண்ணீர் தொட்டிக்கு போய் பார்க்க வேண்டும் என்று அவர்களுக்கு தோன்றியது? குழந்தையின் கழுத்தில் காயம் இருந்ததால் குழந்தை கழுத்து நெரிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டதா, அல்லது மோகனுடைய முதல் மனைவி ஆள் வைத்து கூலிப்படையை வைத்து இவருடைய குழந்தையை கொலை செய்து தண்ணீர் தொட்டியில் போட்டுவிட்டாரா என பல்வேறு கோணங்களிலும் தற்போது காவல்துறையினர் தீவிரமான விசாரணையில் ஈடுபட்டு வருகிறார்கள்.